கத்துறீங்க?
எதுக்கு கத்திட்டு இருக்கீங்க?
அமைதியா இருங்க.
அமைதியா இருங்க.
வா வா வா. கத்துப்பா. கத்தியா? கேட்டல சார், கேட்டது கேட்டல.
கேட்டல சார் சொன்னதை கேட்டல, இவன மாதிரி சொல்ற கதை இருப்பான்.
இவனோட சொல்ற கட்ட எவன் இருப்பான்? அதனால தான் வந்து மத்தல வேணாம்னு சொன்னேன்.
அதனால தான் வந்து மத்தெல்லாம் வேணாம்னு சொன்னேன்.
அந்த டைலாக் நானே பேசிக்கிறேன். ஹாஸ்பிட்டல் நினைச்சேன் வேற.
Ready, take.
இதுவே கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி நர்ஸ். ஏப்பா என்ன?
Ready, take.
செவிலியர்.
Ready. Go.
Flashback, thought he got mad, then he then cracked that. In and out of Dolo in the new mats. To the boys were on him and he crashed that. Till they came back, man, I don't act like. Head soft, yeah, all of that one pack. I could be anywhere, feeling alright. Till the game on the head, it's all mad at. I'm like, uh. Look at my eyes, shit is red. I be really on the.
திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. கண்ணை திறந்து பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. இவங்களுக்கு பிபி, லோ சுகர் ஏதாவது இருக்கா?
B P low sugar ஏதாவது இருக்கா?
அப்படிலாம் எதுவும் இல்லை டாக்டர். ஆமாம், உங்களுக்கு என்ன அடிபட்டுருக்கு?
அம்மா, உங்களுக்கு என்ன அடிபட்டிருக்கு?
அது ஒன்றும் இல்லை டாக்டர், நீங்கள் ஆனந்தி.
ரெடி.
திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. கண்ணை திறந்து பார்க்க மாட்டேங்கிறாங்க.
ஹலோ,
செக் பண்ணீங்க. இவங்களுக்கு பிபி, லோ சுகர் ஏதாவது இருக்கா? அப்படிலாம் எதுவும் இல்லை டாக்டர். அவங்கள பார்த்தீங்க.
பாருங்க அவரை, அவரை பாருங்க, அவரை பாருங்க, அவரை பாருமா.
ஆமா, உங்களுக்கு என்ன அடிபட்டிருக்கு?
உங்களுக்கு என்னாச்சு?
அது ஒன்றும் இல்லை டாக்டர், நீங்க ஆனந்தியை பாருங்க. ஆனந்தியை பாருங்க.
ஆ, பாருனா பார்க்க மாட்டேன்றாங்க. ரெடி, டேக், ப்ளே. ஏப்பா பாருமா பாருமா, நான் ஆயிரம் தடவை சொல்றேன். டேய், டயலாக் வேணாம் அன்பு, ஒரு லேட்டாக இருக்கணும்.
காது மட்டும் வச்சுங்க.
அந்த மாதிரி என்னாச்சுன்னு கேட்டுச்சு.
டாக்டர் பின்னாடி சொல்றேன்.